I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
Triple X channel சார்பாக ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன், போர்டு கெஸ்ஸிங். அதனால் நடுவில் போடலை. இன்றைக்கி கொடுக்குறேன் போர்டு கெஸ்ஸிங்கை. உங்களுக்கு மேட்ச் ஆகுதா பாருங்கள். பாஸ் ஆச்சுன்னா கண்டினியூஸாக போர்டு கெஸ்ஸிங் தான் போடுவேன். ஆல் போர்டு நம்பரு கடைசியாக கொடுத்துட்றேன். ஏ போர்டில் எனக்கு வந்த நம்பர் ஜீரோ நாலு. ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஜீரோ நாலு அப்படின்ற நம்பர் எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டுக்கு ஒன்று அப்படின்ற நம்பர் மட்டும்தான் வந்திருக்கு எனக்கு. அதனால் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுனால் எடுத்துக்கோங்க. சி போர்டுக்கு மூணு நம்பர் வந்திருக்கு. அதில் முதல் நம்பர் ஜீரோ, ரெண்டாவது நம்பர் அப்படின்றது நாலு அப்படின்னு வந்திருக்கு, மூணாவது நம்பர் எட்டு அப்படின்ற நம்பர் வந்திருக்கு. இது போர்டுக்கு வந்திருக்கு. போர்டுக்கு ரெண்டு நம்பர், ஒரு நம்பர், மூணு நம்பர், மூணு போர்டுலேயும் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோவை மெத்தடெல்லாம் மாற்றிருக்கிறேன். அதனால் வந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் வரும்போது எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதனால் என் கெஸ்ஸிங்கில் வந்திருக்குன்றது மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது ஆல் போர்டு பார்ப்போம்.
அடுத்தது all board number zero ஒன்று அப்படின்ற நம்பர் ஆல் போர்டில் நான் கொடுக்குறேன். த்ரீ டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டை வச்சு ஆறு நம்பர் வரும். அந்த ஆறு நம்பரை த்ரீ டியாக வச்சுக்கோங்க. அந்த ஆறு நம்பர் என்னன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்று எட்டு. அதுக்கடுத்தது நாலு ஒன்று ஜீரோ நாலு ஒன்று நாலு நாலு ஒன்று எட்டு அப்படின்ற நம்பரு ஒரு ஆறு நம்பரை கொடுக்குறேன். ஆறு நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்துக்கோங்க. இதில் எந்த நம்பர் உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த நம்பரை எடுத்துக்கலாம். இப்போ ஏபிபிசிஏசியில் நான் கொடுக்குற நம்பர் ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ. இந்த நம்பர் ஒரு நம்பரை கொடுக்குறேன் மெயினாக. அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஜீரோ நாலு அப்படின்ற நம்பரை கொடுக்குறேன். அதுக்கப்புறமா நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அப்படின்ற நம்பரை கொடுக்குறேன்.
பதினெட்டு எண்பத்தி ஒன்று அப்படின்ற ஒரு நம்பரையும் கொடுத்துட்றேன். இதுதான் ஏபிபிசிஎஸ்சில் ஆல் போர்டில் போர்டு கொடுத்த நம்பர் தான் ஆல் போர்டு கொடுத்துருக்கேன். இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் அப்படின்னு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா நான் எந்த நம்பரை கொடுப்பேன் அப்படின்னா பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று அந்த ஒரு நம்பர் பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று மட்டும் பார்த்துக்குங்க. இந்த நம்பர் ஏபிபிசிஎஸ்சில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். வந்ததுன்னா ப்ளே பண்ணுங்கள். எடுத்து வர நம்பரை மட்டும் ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு வாரம் வாட்ச் பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்டில் தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம்.